இந்த மாநாடு ரொம்ப மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இன்னும் ஆள் அதிகமாக வருவாங்க. ஆனால் இடப்பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. எங்களை நோக்கம் அவ்வளோதான்.
தளபதி ஸ்டாலின் வாழ்க!
உங்க ஆளுங்க ஸ்டாலின் வாழணும்.
தளபதி ஸ்டாலின் வாழ்க! தளபதி ஸ்டாலின் வாழ்க!
2026 கண்டிப்பாக ஜெயிக்கணும். 200க்கு மேலே
தமிழக முதல்வர் ஸ்டாலின் வாழ்க! தமிழக முதல்வர் ஸ்டாலின் வாழ்க!
224
200க்கு மேலே ஜெயிக்கணும் எங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்குது.
தளபதி ஸ்டாலின் வாழ்க!
இதான் வாழ்த்துக்கள்.
இலவச பேருந்து வசதி கொடுத்திருக்காரு. இரண்டாவது வந்து நம்ம குடும்ப இப்ப தைப்பொங்கலுக்கு வந்து
3000.
அவங்க எடப்பாடி அவங்க வந்து 5000 அறிவிச்சாங்க. தளபதி ஸ்டாலின் சொன்னாங்க, நாங்க கொடுப்போம். எங்க வந்து நிதி வந்து கம்மியா தான் இருக்கு, நாங்க கொடுப்போம். நாங்க நிதி கம்மியா இருக்குன்னா நாங்க இருங்க தொழில் வளர்ச்சி நம்ம தமிழ்நாட்டுல இருந்து அதிகமா கொண்டு வரணும்.
ஏன் நிதி கம்மியா இருக்குது? நீங்க சீசன் கம்மியா கொடுக்குறீங்க,
அதனால வந்து தொழில் வளர்ச்சி வந்து நாங்க கொண்டு வரணும், நாங்க கொடுப்போம்.
ஒன்றிய அரசு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்களே.
ஒன்றிய அரசு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லல. அவங்களுக்கு வந்து அடிமையா எதுக்கு நாங்க இருக்கணும்? நாங்க எதுக்கு இருக்கணும்? ஒன்றிய அரசுக்கு வந்து அடிமையா இருந்து நம்ம என்ன செய்ய போறோம்? அவங்க ஒரு கோழி வந்து என்னன்னா, தமிழர் அரசு நம்ம ஒன்றிய அரசுக்கு மடி வணிஞ்சு இருக்கணும். அது வந்து எந்த காலத்தும் ஸ்டாலினால முடியாது.
இன்னைக்கு நடக்கிற திமுக இளைஞரணி தென்மண்டல மாநாட்டுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இந்த மாநாட்டுக்கு வந்து நாங்கள் காலையில் 10 மணிக்கே கிளம்பிட்டோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த மாநாட்டை முடிச்சு கொடுக்கணுன்ட்டு தலைவரும் சொல்லியிருக்காரு. அதுபடி நாங்கள் வந்து விருதுநகர் வடக்கு மாவட்டம் சிவகாசி வடக்கு ஒன்றியத்திலேருந்து வந்திருக்கோம். சித்தமநாயக்கன்பட்டி ஊராட்சியிலேருந்து நாங்கள்லாம் வந்திருக்கோம். இந்த மாநாடை சிறப்பாக நடத்தி கொடுக்கணும். இந்த வெயில்லையும் நாங்கள் வந்து தலைவரை பார்க்கணும், அவரோட உத்தரவுக்காக நாங்கள் வந்திருக்கோம். வர்ற 2026லையும் 234 தொகுதியில் 210 தொகுதி தலைவர் வந்து இலக்கு சொல்லியிருக்காரு. நாங்கள் கண்டிப்பாக 234 தொகுதியிலையும் வென்றெடுப்போம்னு சொல்லி நம்பிக்கை இருக்கு.
வெற்றி பெறுவோம். இல்ல, அதுக்கான சாத்தியம் இருக்கு. அதாவது சாத்தியம் உண்டு,
சரி, கண்டிப்பாக அதுக்கான சாத்தியம் இருக்கு.
கண்டிப்பா உண்டு,
சாத்தியம் உண்டு.
அதுக்கான சாத்தியம் கண்டிப்பா இருக்கு.
கண்டிப்பா உண்டு,
ஏன்னா கடந்த காலம் இப்போ வர்ற 4.75 வருஷத்துல தலைவர் செய்யாத சாதனையே கிடையாது.
அவர் விஜய் தளபதி வராங்கிற வார்த்தைக்காக நாங்க பயன்படுத்த மாட்டோம்.
சரிங்களா? இலவச மகளிர் விடியல் பயணம் கொடுத்தாரு, புதுமை பெண் திட்டம், புதல்வன் தமிழ் புதல்வன் திட்டம், இந்த மாதிரி ஏகப்பட்ட திட்டங்களை செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனால கண்டிப்பா வர்ற 2026லையும் திமுக ஆட்சி தொடரும்.
இப்போ 1967 மாதிரி 1977 மாதிரி ஒரு வரலாறு திரும்பவும் டிவிகே தலைவர் சொல்றாருல, விஜய் சொல்றாருல,
வரும், கண்டிப்பா வரும்.
விஜய்
தளபதி ஸ்டாலின் ஆட்சி அமையும்.
சொல்றாரு, அவர் களத்துல வந்து சொல்லட்டும். அவர் வந்து பனையூர், அவர் வந்து நேத்து கூட சொல்லியிருக்காரு, பனையூர் சட்டமன்ற தொகுதியில தான் நாங்க வந்து போட்டி போட போறோம்ட்டு. அவர் வெளியில வரட்டும். எங்க இளந்தலைவர் உதயநிதி மாதிரியோ இல்ல எங்க தலைவர் தளபதி மாதிரியோ அவர் வெளியே வந்து பேசட்டும். அவர் கரூர்ல நடந்த துயர சம்பவத்தையே என்னன்னு கேட்காம பனையூருக்கு ஓடுனவர்.
ஓடிட்டார்.
அவர் வந்து வரலாறு திரும்பும்னு சும்மா சினிமா டயலாக் விடலாம். ஆனா இந்த நம்ம தளபதி மு.க. ஸ்டாலின் அது எடுபடாது.
இல்ல, எம்ஜிஆர் ஆட்சி கொண்டு வர முடியாதா? எம்ஜிஆர் ஆட்சி கொண்டு வரணும்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க.
யாரு
முடியாது.
கொண்டு வரோம்.
யாரு விஜயால கொண்டு வர முடியாது.
விஜய் கொண்டு வரேன்னு சொல்றாருல்ல.
முடியாத திமுக தான் கொண்டு வர முடியும், தளபதி ஸ்டாலின் தான் கொண்டு வர முடியும்.
அண்ணா ஆட்சியை இப்ப தலைவர் கலைஞர் நடத்திக்கிட்டு இருந்தாரு, இப்ப தளபதி ஸ்டாலின் நடத்திக்கிட்டு இருக்காரு. அண்ணா ஆட்சியை நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம், கலைஞர் ஆட்சியை நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இல்ல குடும்ப ஆட்சின்னு சொல்றாங்க, ஒரு கருத்து வைக்கிறாங்கல்ல.
குடும்ப ஆட்சியெல்லாம் கிடையவே கிடையாது.
குடும்ப ஆட்சி கிடையாதுங்க, ஒரே குடும்பம் தாங்க நாங்க, ஒரே குடும்பம் எல்லாம் வந்திருக்கோம்.
நாங்க எல்லாம் இப்ப ஒரே குடும்பம் தான். நாங்க எல்லாமே ஒரே குடும்பம் தான் இப்ப வந்திருக்கோம். எங்க ஊர்ல ஒரே குடும்பம் தான் நாங்க எல்லாம். குடும்ப ஆட்சின்னு இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு?
எல்லாருமே ஆட்டோமேட்டிக் நாங்க குடும்பம் ஆயிரும்.
ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அப்படி வாரிசு அரசியல்லாம் மத்தவங்க எல்லாம் பண்ணவே இல்லையா?
வாரிசு அரசியல் சொல்றாங்கல்ல, எந்த கட்சியிலையும் வாரிசு அரசியல் கிடையாதா?
வாரிசு அரசியல்னா நீங்க என்ன சொல்றீங்க?
சரத்பவார், அஜித் பவார், சுப்ரியா சுவாலே இவங்க எல்லாம் இருக்காங்க.
நீங்களே எதிர்பார்க்கறீங்களா?
அவங்க எல்லாம் வாரிசு அரசியல்னு கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது. ஏன்னா அப்படி பார்த்தா எத்தனையோ மத்திய அமைச்சர்கள் அவரோட மகங்கள்லாம் இப்போ மத்திய பிரதேசத்துல, குஜராத்ல சட்டமன்ற உறுப்பினராக தான் இருக்காங்க.
இல்ல ஓபிஎஸ் பண்ணாரு. எதிர்கட்சியிலேயே ஒவ்வொரு தொகுதி முன்னாள் அமைச்சருடைய வாரிசுகள் எம்எல்ஏ எம்பியா இருக்காங்க. அது வாரிசு அரசியல் கிடையாதா?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானேங்க உதயநிதி.
ஐயா
அவர் வந்து சும்மா நியமன எம்பியா நிர்மலா சீதாராமன் மாதிரியோ இல்ல மத்த ஜெய்சங்கர் மாதிரியோ எல்லாம் கொண்டு வரலையே. மக்களோட களத்துல நிக்க வச்சு அவங்க தேர்ந்தெடுத்து அதுக்கு அடுத்துதான் அவர் வந்து துணை முதல்வரா வந்திருக்காரு.
மக்களால்
அதனால அது குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல் அப்படின்லாம் சொல்லவே முடியாது.
அந்த காலத்துல இருந்தே கொண்டு வந்துட்டாங்க.
எதிர்கட்சி ஜெயலலிதா சொன்னாங்க 2016ல, கண்ணுக்கு தெரிகிற வரைக்கும் எங்களுக்கு எதிரியே கிடையாதுன்ட்டு. தலைவர் பாத்தீங்களா, இப்போ ஹெச் ராஜா உடம்பு சரியில்லாதப்ப கூட போய் பார்க்கத்தான் செஞ்சாரு. ஏன்னா அரசியல் வேலை, அரசியல் வேற, மத்த நண்பர்கள் வேற அப்படின்றத பிரிச்சு பாக்குறாரு.
எடப்பாடி அவர்கள் வந்து இந்த 5 ஆண்டுகள்ல இந்த திமுக செய்த சாதனை என்னன்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இது எப்படி பாக்குறது? திமுக இந்த 5 ஆண்டுல எதுவுமே சாதனை செய்யலையா?
அவர் வந்து அந்த மோடியவே அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் இங்கிட்டு திரும்பி பார்த்தாதானே தெரியும் இங்க என்ன சாதனை செஞ்சிருக்காங்க என்ன செய்யலன்ட்டு. அவர் வந்து ஆண்களுக்கும் நாங்க இந்த தடவை இலவசமா பேருந்து பயண கட்டணம் இல்லாம இலவசம் கொடுக்குறோம்னு சொல்றாரு.
எங்க தளபதி சொல்றதை வந்து காப்பி அடிக்கிறாங்க.
அதெல்லாம் அவர் போன தடவையே சொன்னாரு, நாங்க பெண்களுக்கு நாங்களும் வந்து இலவசமா பயண திட்டம் கொடுப்போம்ட்டு. மக்கள் அவங்களால நிராகரிச்சுட்டாங்க. இந்த தடவை நிராகரிச்சிருவாங்க கண்டிப்பா.
இவர் முதியோர் ஓய்வூதியம் வந்து 2000 ரூபாய் ஏத்தி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சாத்தியமா? இப்போ
சாத்தியம் ஆகாதுங்க, ஆகாதுங்க.
சாத்தியம் ஆகாது. நாங்க தான் மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோமே. நாங்க மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 2026லயும் ஆட்சி தொடரும் போது திரும்பவும் இனி எங்க தலைவர் வந்து தேர்தல் அறிக்கை விடல. விட்டாதான் தேர்தலின் கதாநாயகன் திமுக தாங்கிறது தெரியும்.
இல்ல, இப்போ இதெல்லாம் இந்த ஒரு 5 வருஷத்துல கொண்டு வந்த திட்டங்கள். நீங்க இதுக்கு முன்னாடி இருந்தே திமுக இருக்கீங்கன்னா எதனால இருக்கிறீங்க?
நாங்க வந்து திமுக பரம்பரையாவே இருக்கோம். இப்ப நான்லாம் வந்து 2007ல தான் நான் வந்து எங்க குடும்பத்துல முதல் பட்டதாரி நான் தான். எங்க தாத்தா படிக்கல, எங்க அப்பா படிக்கல, யாருமே படிக்கல. முதல் பட்டதாரி நாங்க தான். இந்த இடஒதுக்கீட்டுல எங்களுக்கு அந்த சீட்டு கிடைச்சதுனாலதான் நாங்க திமுகவுக்கு வாக்களிச்சுக்கிட்டு இருக்கோம், திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் மேல் மேல என் மகன், அதுக்கு அடுத்து அவங்க வாரிசெல்லாம் தொடர்ந்து போறதுக்கு இந்த திமுக ஆட்சி தேவை.
இருக்கிறதுக்கான காரணம்
இந்த சமூக நீதியை கொள்கையை பின்பற்றி அவங்க போறாங்க.
இது இது இந்த காலத்து பசங்களுக்கு இது தெரிய மாட்டேங்குதுல்ல, அதனால தானே டிவிகே டிவிகேன்னு சுத்தி இருக்கிறாங்க.
டிவிகே டிவிகேன்னு சொல்றாங்க, தற்கூரி தானே அவங்க எல்லாம்.
எங்க அவங்களுக்கு
கொள்கைங்கிறது ஒரு சைடுல
கொள்கை ரீதியா அவங்க வந்து இன்னி அவங்க வந்து களத்துக்கு வரலங்க.
தெரியுங்க, களத்துக்கு வராம எப்படி சொல்றீங்க?
களத்துக்கு வராம அவங்க எப்படி பேச முடியும்?
இப்ப நீங்க நாங்க எப்படி பேட்டி கொடுக்குறோம் அதே மாதிரி விஜய் வந்து பேட்டி கிழிச்சாலும்
களத்துக்கு வராம அவங்க எப்படி பேச முடியும்?
விஜய் வந்து பேட்டி சொல்லுங்க.
ரத்தம் வந்து சிவப்பு தான்,
இப்ப நாங்க எப்படி உங்களுக்கு முன்னாடி நாங்க பேட்டி
சரி, விஜய் அரசியலுக்கு
ரத்தம் வந்து சிவப்பு
கொடுத்துட்டு இருக்கோம்?
வரலாம்ல, ஏன் அவர் எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம் என்ன?
தான்.
நீங்க
விஜய் நாங்க எதிர்க்கலையே. தமிழ்நாட்டுல யாருன்னாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம், களத்துக்கு வரட்டும், களத்துல வந்து அவங்க வந்து மோதட்டும், சந்திக்கட்டும்.
அவர் நேத்து வந்தாரு. ஒரு மாடு சல்லிட்டு மாடு வருதுன்னா அந்த அஞ்சு
விஜய் கல அரசியல் தெரியலையா?
விஜய் கல அரசியல் தெரியல, அதனாலதான் அவர் வந்து எல்லா தலைவர்களையும் எதிர்த்து பேசுறாரு.
பவுன் செயினை செஞ்சாரு. அந்த 5 பவுன் செயினை,
அவருக்கு வந்து அரசியல் கள நிலவரம் என்னங்கிறது தெரியல, சரிங்களா?
அந்த 5 பவுன் செயினை அந்த சித்தூர் அந்த பேர் தெரியல, அந்த சித்தூர்னு சொல்லி பேசினாரு.
இப்ப நாங்க வந்து பழுத்த அரசியல்வாதியை என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம், ஆனா அதுக்கான ஒரு மென்டாலிட்டி இருக்குல்ல, யார்கிட்ட எப்படி பேசணும்ட்டு, அது அவருக்கு
அவர் வந்து சொன்னாத்தே அந்த 5 பவுன் செயினை
ஆனா
தெரியல.
வாங்கினார்.
இளைஞர்கள் வந்து இப்படி சொல்றாங்களா, அவரு எவ்வளவு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டு எல்லாம் வந்து மக்களுக்காக நல்லா செய்ய வராரு அப்படின்னு சொல்றாங்க.
சரி, மக்களுக்காக நல்லது செய்ய வராருல, அந்த கரூர் சம்பவத்தை ஏன் விட்டுட்டு அப்படி போனாரு? அப்ப இது மாதிரி மற்ற பிரச்சனைகளை வந்து அவர் எப்படி பேஸ் பண்ணுவாரு? அவரோட அமைச்சர், ஒருவேளை அவர் ஆட்சிக்கு வந்தாலும் அவரோட அமைச்சர் சகாக்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்றத கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா?
அதே அந்த கர்னூர்ல நாகர்கோயில் அந்த மாடெல்லாம் மிதந்து போச்சுல்ல,
ஊழல் சக்தி தீய சக்தின்னு சொல்றாரு திமுக.
ஊழல் தத்தி, ஊழல் சக்தி, தீய சக்தின்னு அவரு ஜெயலலிதா பாணியை கடைபிடிக்கிறாராம். இதை வந்து அவரால் ஒன்றும் அதை யோசிக்கவே இல்லை. திமுகவை எதிர்க்கணும், திமுகவை அழிக்கணும். இது வந்து பாரதிய ஜனதா வந்து அவருக்கு கொடுத்துருக்கிற அந்த ஸ்கெட்சு, அவர் கொடுத்துருக்கிற அந்த வேலையை அவர் கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அவங்க குடும்ப அரசியல் எவனா இருந்தாலும் சரி, 4 பேர் சேர்ந்தாலும் இந்த குடும்ப அரசியலை கெடுக்கணும்.